ஏகலைவன் என்ற ஒரு வேட்டுவ குல இளைஞன் துரோணரிடம் வில்வித்தை கற்க மிகுந்த ஆர்வத்துடன் வந்தான். ஆனால் துரோணர் அவனுக்கு கற்பிக்க மறுத்துவிட்டார். மனம் தளராத ஏகலைவன் காட்டில் துரோணரை போன்ற ஒரு மண் சிலையை செய்து அதனையே தன் குருவாக பாவித்து வில்வித்தையை பயின்றான். அவனது கடும் முயற்சியால் அவன் வில்வித்தையில் பெரும் புகழ் பெற்றான். இதை அறிந்த துரோணர் அவனை காண வந்தார். ஏகலைவன் அவரை வரவேற்று மானசீகமாக அவரிடமிருந்தே வித்தை கற்றதாக கூறினான். துரோணர் அவனிடம் குரு காணிக்கையாக அவனது வலது கை கட்டை விரலை கேட்டார். வில்வித்தைக்கு மிக முக்கியமான கட்டை விரலை இழந்தால் தன் கலை பயனற்று போகும் என்று தெரிந்தும் ஏகலைவன் மறுகணமே தன் கட்டை விரலை அறுத்து துரோணரின் திருவடிகளில் வைத்து வணங்கினான். அவனது தியாகத்தையும் குரு பக்தியையும் கண்டு வியந்த துரோணர் அவனை பாராட்டினார். ஏகலைவனுக்கு பின் அர்ச்சுனனிடமே உண்மையான வில்வித்தை திறமையை துரோணர் கண்டார். கௌரவர்கள் அர்ச்சுனன் மீது பொறாமை கொண்டிருந்தனர். அர்ச்சுனனின் திறமையை மற்றவர்களுக்கு உணர்த்த துரோணர் சில சோதனைகளை வைத்தார். கிணற்றில் தவறி விழுந்த தன் மோதிரத்தை உள்ளே இறங்காமல் அம்பேத்தி எடுத்து வருமாறு மாணவர்களிடம் கூறினார். அர்ச்சுனன் மட்டுமே அதை சாதித்து காட்டினான். ஒரு பெரிய அரச மரத்தின் எல்லா இலைகளையும் ஒரே அம்பால் துளைக்க முடியுமா என்று கேட்டபோது அர்ச்சுனன் அதையும் செய்து காட்டினான். துரோணர் குளிக்கும் போது ஒரு முதலை அவர் காலை பிடித்துக் கொண்டது. மற்ற மாணவர்கள் ஆயுதமின்றி ஓடி வந்து உதவ முடியாமல் திகைத்தனர். அர்ச்சுனன் மட்டும் வில்லுடனும் அம்புடனும் வந்து துரோணரை முதலையிடமிருந்து மீட்டான். மகிழ்ந்த துரோணர் அவனுக்கு சக்தி வாய்ந்த அம்பு ஒன்றை அளித்தார். பின்னர் ஒரு மங்கள நாளில் துரோணர் மாணவர்களின் கலைகளை அரங்கேற்றம் செய்ய விழா ஏற்பாடு செய்தார். விழாவில் துரியோதனனும் வீமனும் தங்களுக்குள் இருந்த பகையை வெளிக்காட்டும் வகையில் சண்டையிட்டனர். துரோணரின் மகன் அசுவத்தாமன் அவர்களை சமாதானப்படுத்தினான். இறுதியாக அர்ச்சுனன் தன் அற்புதமான கலைத்திறமைகளை வெளிப்படுத்தி அனைவரையும் மகிழ்வித்தான்.